Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான சைவ நெத்திலி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான மசால் வறுத்து அரைச்சிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். மீன் குழம்புங்கிறதுனால நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பட் எங்கள் ஃபேமிலியில் நல்லெண்ணெய் அதிகமாக அவருக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் கடலை எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு மூணு மிளகாய் வத்தல், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும். எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு குழம்பு மணம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அது வறுந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா ஒரு ரெண்டு கையளவு போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே நான்வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். அது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மொறு மொறுன்னு வறுக்க வேண்டாம், வதங்கினா சரியாக போகும். இப்போ அதிலே பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் மூடி தேங்காய் வச்சு அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். தேங்காவும் முருகக்கூடாது, வணங்கினா போதும். இப்போ அதிலே பார்த்திங்கன்னா புளிப்புக்கு ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் புளியோட புளிப்பு தான் நல்லா இருக்கணும். தக்காளி போட்டால் இனிப்பாயிடும். ஸோ ஒன்று போதுமானது. இப்போ நம்ம இதில் சைவ நெத்திலின்னு சொன்னது பார்த்திங்கன்னா வாழைப்பூ தான். இந்த வாழைப்பூவில் நடுவில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு தண்டும் ஒரு சின்ன இதழ் மாதிரி ஒரு இது இருக்கும். அது ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிடணும். அது வேகாது. அதனால் அதை எடுத்துட்டு நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நான் காமிக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு இதழ்லையுமே அந்த நரம்பு ப்ளஸ் அந்த இதழ் ரெண்டையுமே வெளியில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஒரு பவுலில் மூணு ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரத்துக்காக தான் போடுறோம். ஸோ அதனால் three is to one ratio கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்ததுன்னா ஒட்டவே ஒட்டாது, கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக கையில் எடுத்து விட்டால் வர அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே போய் நம்ம வாழைப்பூ ஒன்று ஒன்றா எடுத்து பஜ்ஜி மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி போட்டு எடுத்து வந்திருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்கும். இதையே ஒரு ஸ்நாக் மாதிரி வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு அது வாழைப்பூனே தெரியாது, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாம். குழம்புக்கு மூணு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் தாளிச்சிட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அடுத்து வந்த போட்ட பொடி எல்லாத்தையுமே ஷூட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஐ மீன் கேமரா ஆனில் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நான் பை ஓரலே சொல்லிடுறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், சாரி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற புளி, மீன் குழம்புக்கு தேவையான அளவு உங்களோட புளிப்பை பொறுத்து நீங்கள் புளி ஆட் பண்ணிவிட்டு புளி நல்லா கெட்டிப்பட்டு வரத்துக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே புளி வெந்து வரணும். எந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசம் போக எண்ணெயில் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழம்போட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நான் எந்த அளவுக்கு லிக்விடாக ஊற்றி இப்போ எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டும் நல்லா பச்சை வாசம் போக வெந்து வரணும். குழம்புக்கு தேவையான தண்ணியை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் முன்னையே ஒரே டைமே கூட்டி வச்சுருங்க. இப்போ நான் அரைச்ச மசாலா ஆட் பண்ணிட்டேன். இது கூடவே நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஒரு சொம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ மீன் குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நிறையா வச்சு கொதித்து சுண்டி அதுக்கப்புறம் மீன் போடுவோம். ஏன் அப்படின்னா மீன் எப்பயுமே தண்ணி விடும். ஸோ குழம்பு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டோம் அப்படின்னா அந்த மீன் வந்து தண்ணி விடும்போது குழம்போட கன்சிஸ்டன்சி கரெக்ட் ஆகிடும். பட் இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பொரித்த நெத்திலி, அதாவது வாழைப்பூவை தான் ஆட் பண்ண போகிறோம். அது மேலே இருக்கிற கோட்டிங் பார்த்திங்கன்னா கடலை மாவு தான். ஸோ நீங்கள் உள்ளே போடும்போது கடலை மாவு என்ன பண்ணணுன்னா இருக்கிற குழம்போட தண்ணியெல்லாம் உறிஞ்சி குழம்பு கெட்டியாக்கிரும். அதனால் நீங்கள் வந்துட்டு ரொம்ப கெட்டியானதுக்கப்புறம் குழம்பு இறக்காதீங்க. நார்மலாக கொஞ்சம் வாட்டராக இருக்கும் போதே குழம்பு இறக்கிக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் முன்னாடியே தண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சைட்லலாம் எண்ணெய் படிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் எந்த புளி குழம்பாக இருந்தாலும் சரி, புளி, உப்பு, காரம் மூணும் சமமாக இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இதில் ஒன்று அதிகமாக போனாலும் குழம்பு நல்லா இருக்காது. புளிக்கேற்ற காரம் இருக்கணும், காரத்துக்கேற்ற உப்பு இருக்கணும். இது மூணும் கரெக்டாக இருக்க மாதிரி போட்டு நல்லா கொதி விட்டுக்கோங்க. குழம்பு பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லை தண்ணியாகவும் இல்லை, கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற வாழைப்பூவு, அதாவது சைவ நெத்திலியை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஒரே டைம் போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது கூட பொரித்து வச்சுட்டு காலையில் சர்வ் பண்ணுறீங்க, மதியம் சர்வ் பண்ணுறீங்கன்னா சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் குழம்புல போட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஒரே டைம் போடும்போது ஊறி கலண்டு போயிடும். மீன் குழம்பு எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள். சும்மா கரண்டி போட்டு கிண்டாமல் அலேக்காக எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக அப்படியே இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. பாருங்கள், இப்போ பார்க்கும்போது இது யாருமே வந்து வாழைப்பூனே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நல்லா பார்க்குறதுக்கு ஒரு ரியல் ஃபிஷ் குழம்பு மாதிரியே இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக சீசனிங்காக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சீரியஸாகவே ஒரு ரியல் மீன் குழம்பு கூட தோற்று போயிடும். கண்டுபிடிக்கவே முடியாது இது ஒரு வாழைப்பூவில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்படி ஒரு அட்டகாசமான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்மளோட சைவ நெத்திலி மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you. Bye.